நீங்க ஒரு NRIயா இனிமேல் வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு இல்ல இந்தியாவில இருந்து வெளிநாட்டுக்கோ ரொம்ப சுலபமா UPI transaction மூலமாவே பணம் அனுப்ப முடியும். அதுக்கான புதிய திட்டங்களை IDFC first bank கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீம் எப்படி ஒர்க் ஆகுது, நீங்க எப்படி இதுல பணத்தை அனுப்ப முடியும், இதுல என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, எந்த நாடுகள்ல இருக்கிறவங்க எல்லாம் இதை பயன்படுத்த முடியும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். UPI transaction அப்படிங்கிறது உலகம் முழுக்க பல நாடுகள்ல ரொம்ப பிரபலமான ஒரு பேமெண்ட் மெத்தடா மாறிட்டு வருது. நம்ம எல்லாருமே ரொம்ப சுலபமா ஒரு சிங்கிள் கிளிக்ல நம்மளோட டிரான்சாக்ஷன் பண்றதுக்கு UPI ஆப்ஸை தான் பயன்படுத்துறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்க ஒரு ஃபாரின் கண்ட்ரில இருந்து இந்தியாவுக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னா அந்த ப்ராசஸை ரொம்ப எளிமையாக்கி UPIல ஒரு சிங்கிள் கிளிக்லேயே அனுப்ப முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது நமக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அப்படி ஒரு புதிய ஸ்கீமை தான் IDFC first bank introduce பண்ணிருக்காங்க. இது ஜூன் 25ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரதா அவங்க தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல இது யாருக்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகும், எந்த நாட்டை சேர்ந்தவங்க எல்லாம் இதை பயன்படுத்த முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். Australia, Canada, France, Hong Kong, Malaysia, Oman, Qatar, Saudi Arabia, Singapore, UAE உள்ளிட்ட 12 நாடுகளுக்கு முதற்கட்டமா இந்த UPI payment சர்வீஸை IDFC first bank introduce பண்றாங்க. ஆனா நாளடைவுல இதோட ரிவ்யூஸ் எல்லாம் பொறுத்து இதை மற்ற நாடுகளுக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ற பிளான்ல தான் இருக்காங்க. இப்போதைக்கு இதை இந்த 12 நாடுகள்ல வசிக்கிற இந்தியர்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதை ஒரு NRI எப்படியெல்லாம் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த UPI பயன்படுத்துறதுக்கு நீங்க உங்களோட இன்டர்நேஷனல் மொபைல் நம்பர் மூலமா தாராளமா பயன்படுத்த முடியும். இதுக்கு இந்தியா பேஸ்டு மொபைல் நம்பர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் இல்லை. ஸோ நீங்க சுலபமா உங்களோட இன்டர்நேஷனல் மொபைல் நம்பர் மூலமா UPIயை லிங்க் பண்ணிட்டு அதன் மூலமா நீங்க பணத்தை அனுப்ப முடியும். நீங்க பணம் அனுப்பும் போது உங்களோட NRE இல்லை NRO account இதுல எதை வேணாலும் நீங்க பயன்படுத்தி தாராளமா பணத்தை அனுப்பிக்கலாம். குறிப்பா இந்திய மொபைல் நம்பர் உங்களுக்கு தேவையில்லை, இன்டர்நேஷனல் எண்ணையே நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இது உலகத்துல இருக்கிற பல NRIஸுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். UPI transaction அப்படின்னு வரும்போது நீங்க கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் அப்படின்னு எந்த UPI service வேணாலும் எடுத்துக்கலாம். IDFC first bank அதுக்கான வசதிகளையும் செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ நீங்க இந்த UPI apps மூலமா உங்களோட இன்டர்நேஷனல் மொபைல் நம்பரை பயன்படுத்தி உங்களோட இந்திய அக்கௌண்ட்டுக்கு நீங்க தாராளமா பணத்தை அனுப்பலாம். இன்னொரு பக்கம் இந்தியாவில் இருக்கிற நபர்கள் வெளிநாட்டில் இருக்கிற தங்களோட உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ பணம் அனுப்பணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களும் தாராளமா இதே UPI சர்வீஸை பயன்படுத்தி அவங்களால பணம் அனுப்ப முடியும். ஸோ இப்படி தான் இது ரெண்டு சைடும் ஒர்க் ஆகுது. இது பணம் அனுப்புறதுக்கு மட்டும் இல்லை, கேஷ் டிரான்சாக்ஷனாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஏதாவது பில் பே பண்ணணும் அப்படின்னா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா சர்வீஸையும் எடுத்துக்க முடியும். அதுக்கு நீங்கள் QR code மூலமாவோ அப்படி இல்லைன்னா UPI ஐடியை மென்ஷன் பண்ணியோ தாராளமாக இதை பயன்படுத்திக்கலாம். சரி, இன்டர்நேஷனல் மொபைல் நம்பரை பயன்படுத்தி UPI transaction செய்ய முடியும், ரொம்ப சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அப்போ இதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஏதாவது சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இதுக்கு எக்ஸ்ட்ராவாக எந்த சார்ஜும் பண்ணுறதில்ல. அதே மாதிரி இந்த டிரான்சாக்ஷனுக்கும் அவங்க சார்ஜ் பண்ணுறதில்ல. ஸோ நார்மலாக நீங்கள் இந்தியாவில் எப்படி UPI பயன்படுத்துறீங்களோ, வெளிநாடுகளில் எப்படி UPI பயன்படுத்துறீங்களோ அதே மாதிரி இப்போ இந்தியா டு நீங்கள் தங்கி இருக்கிற கண்ட்ரி இந்த ரெண்டுத்துக்கும் இடையில நீங்கள் தாராளமாக டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும். பிரைவசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் இந்தியாவில் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு அது செக்யூர்டாக இருக்குமோ அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ ரெண்டு கண்ட்ரீஸ்க்கு நடுவில் டிரான்சாக்ஷன் பண்ணும்போதும் செக்யூர்டாக இருக்கும் அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணுறாங்க. சரி, நம்மளால டிரான்சாக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்துட்டோம். நீங்கள் வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு அனுப்புனாலோ இல்லை இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு அனுப்புனாலோ ரெண்டு கண்ட்ரிக்குமே ரூபாய் மதிப்பு அப்படிங்கிறது வேற. அப்படி இருக்கும்போது இந்த டிரான்சாக்ஷன் எப்படி நடக்கும் அப்படின்னு ஆப்வியஸாக நமக்கு ஒரு கொஸ்டின் வரும். நீங்கள் அனுப்புகிற டிரான்சாக்ஷன் இந்திய ரூபாய் மதிப்பில் தான் இருக்கும். அது நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு அனுப்பினாலும் சரி, இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு அனுப்பினாலும் சரி, இந்திய ரூபாயின் மதிப்பில் தான் அது கணக்கிடப்படும். அந்த மாதிரி தான் அந்த டிரான்சாக்ஷன் நடக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. சரி, இப்போ ஒரு NRI எப்படி இந்த UPI சேவையை பயன்படுத்தலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். IDFC first பேங்கோட மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் பே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட NRE இல்லை NRO account ரெண்டுமே பாப்பப் ஆகும். ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டும் ஆகும். இல்லை ஏதாவது ஒரு அக்கௌண்ட் தான் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு அக்கௌண்ட் மட்டும் காமிக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் பே அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட இந்த ரெண்டு அக்கௌண்ட்டும் முதல்ல லிங்க் ஆகும். அதாவது UPI அக்கௌண்ட்டும் உங்களோட இந்த NRE இல்லை NRO account இது ரெண்டுல ஏதாவது ஒன்றும் லிங்க் ஆகும். லிங்க் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் சுலபமாக அதில் டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும். இப்படி தான் இது ஒர்க் ஆக போகுது. நீங்கள் ஒரு NRI இருக்கிறீங்க, அடிக்கடி நீங்கள் பணம் அனுப்புகிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னா நீங்கள் IDFC பேங்க்ல அக்கௌண்ட்டும் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு சர்வீஸை நீங்கள் சுலபமாக எடுத்துக்க முடியும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.